Welcome to Ceylon Voice. இதுவரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்லேருந்து வர ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கி தவிக்கும் பயணிகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக பயணிக்கும் பெருமளவு பயணிகள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக தெரிய வந்துள்ளது. விமான நிலையத்தில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கணினி மற்றும் விமான பயண கடவுச்சீட்டு ஸ்கேன் செய்யும் இயந்திரம் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இயங்கும் குடியரவு குடியகல்வு அதிகாரிகளின் நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதற்காக புதிய இயந்திர கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் புதிதாக உருவாக்கப்பட்ட கணினி மற்றும் விமான பயண கடவுச்சீட்டு ஸ்கேன் செய்யும் இயந்திரம் காரணமாக முன்னரை விடவும் தற்போது அதிக நேரம் எடுப்பதாக தெரிய வருகிறது. 3 மடங்குக்கும் அதிகமான நேரம் தற்போது செலவாகுவதனால் விமான நிலையத்துள் பயணிகள் வரிசையில் சிக்கி தவிப்பதாக தெரிய வந்துள்ளது. 50 கணினிகள் மற்றும் 50 ஸ்கேனர் இயந்திரங்கள் கடந்த மாதம் 1ஆம் தேதி பொருத்தப்பட்டுள்ளன. அதன் பின்னரே நீண்ட வரிசை அதிகரித்து காணப்படுவதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் இலங்கைக்கு அதிகம் சுற்றுலா பயணிகள் வருகை தரும் காலப்பகுதியாகும். இவ்வாறான நிலையில் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமையினால் அதிகாரிகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த கணினி மற்றும் ஸ்கேனருக்காக பல கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் எனினும் அவை இந்த நிறுவனங்களுக்கு ஒருபோதும் பொருந்தவில்லை எனவும் கூறப்படுகின்றது. மற்றொரு செய்தி, இலங்கையில் நாளை முதல் ஏற்படவுள்ள மாற்றங்கள். இலங்கையில் நாளை முதல் புதிய நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் இலத்திரனியல் அடையாள அட்டை மற்றும் கடவுச்சீட்டு என்பன அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக துறைசார் நிறுவனங்கள் அறிவித்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மட்டும் பயணிக்கக்கூடிய கடவுச்சீட்டுகளின் விநியோக நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவு செய்யப்பட உள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. நாளை முதல் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மாத்திரம் பயணிக்கும் விதத்தில் விநியோகிக்கப்பட்டு வந்த கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்பட மாட்டாது. மாறாக நாளை முதல் அனைத்து நாடுகளுக்கும் பயணிக்கும் விதத்தில் கடவுச்சீட்டுகளே விநியோகிக்கப்படும். இந்த கடவுச்சீட்டின் ஊடாக மத்திய கிழக்கு நாடுகள் உள்ளிட்ட அனைத்து நாடுகளுக்கும் பயணிக்க முடியும் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை நாளை முதல் ஸ்மார்ட் தேசிய அடையாள அட்டை விநியோகிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த அடையாள அட்டை பரிச்சாத்திரமாக முன்னெடுக்கும் நடவடிக்கை மேல் சப்ரகமுவ மாகாணத்தில் வழங்கும் பணி கடந்த 17ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த பரிச்சாத்த நடவடிக்கை வெற்றியடைந்திருப்பதால் இந்த வேலைத்திட்டம் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மற்றும் ஒரு செய்தி, மூதூரில் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கும் பணி முன்னெடுப்பு. வடக்கில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான திருகோணமலை மூதூர் பிரதேசத்தில் நிவாரணப் பொருட்கள் சேகரிப்பு பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மூதூர் பிரதேசத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இன்று மூதூர் மஸ்ஜில் சூரா அமைப்பின் வழிகாட்டலின் கீழ் இந்த பணி நடைபெற்றது. இளைஞர்கள் மூதூர் நகரில் நிவாரணப் பொருட்கள் சேகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது பெருந்தொகையான பொருட்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் 2ஆம் தேதி நிவாரணப் பொருட்கள் கொண்டு வரப்பட உள்ளதாகவும் குழுவினர் தெரிவித்துள்ளனர்.